Hi friends, welcome back to AHL Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா square root, தமிழில் வந்து வர்க்க மூலம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதில் ரெண்டு மெத்தட் இருக்குது. நம்ம இதில் வந்து long division method வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து 3 ஸ்டெப்ஸ் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து குரூப் the digit, அதாவது கொடுத்துருக்க நம்பரை வந்து நம்ம குரூப்பிங் பண்ணணும், அதாவது பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு நம்பரை பேர் பண்ணணும். லாஸ்ட்லேருந்து வந்து நம்ம பேர் பண்ணணும். ஓகேங்களா? ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கக்கூடாது, லாஸ்ட்லேருந்து ரெண்டு ரெண்டு நம்பராக வந்து பேர் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர், கரெக்டான ஸ்கொயரை வந்து நம்ம எடுக்கணும். ஸ்கொயர் அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நம்பரை வந்து சேம் நம்பரால் மல்டிபிள் பண்ணுறது தான் வந்து ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ 1 into 1 1, 2 into 2 4, 3 into 3 9, 4 into 4 16, 5 into 5 25, 6 into 6 36. இதே மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ 1ஓட square root வந்து 1, 4ஓட square root வந்து 2, 16ஓட square root வந்து 4. ஸோ நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் வந்து எழுதணும். ஓகேங்களா? ஸ்கொயர் வந்து தேர்ட் ஸ்டெப்பு வந்து கோஷியன்ட்டில் இருக்க நம்பரை வந்து மல்டிபிள் பை 2, அதாவது கோஷியன்ட்டில் இருக்க நம்பரோட 2வை வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த 3 ஸ்டெப்ஸ் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து கரெக்டாக சம்மை வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு சம் பாருங்கள், 1764. ஸோ இந்த சம்மை வந்து எழுதிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு என்ன பண்ணணும்? குரூப்பிங், அதாவது பேர் பண்ணணும். லாஸ்ட்லேருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக எடுக்கணும், ஃப்ரண்ட்லேருந்து எடுக்கக்கூடாது, லாஸ்ட்லேருந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக வந்து பேர் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணணும்? நம்ம இதோட பர்ஃபெக்ட் ஸ்கொயர் எழுதணும். இப்போ 17 இருக்குது, 17க்கு வந்து ஸ்கொயர் வந்து கிடையாது. இப்போ இங்கே 17 இருக்குது, இந்த 17க்கு ஈக்குவலான நம்பர் எழுதலாம். அப்படி இல்லைனா வந்து இதுக்கு குறைவான நம்பரை தான் எழுதணும், அதிகமான நம்பரை எழுதக்கூடாது. இப்போ 5 5 ஆர் பார்த்தீங்கன்னா 25, 25 வந்து 17ஐ விட பெருசு. அப்போ நம்ம இதை எடுக்கக்கூடாது. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? 17ஐ விட குறைவாக இருக்க நம்பர் தான் எடுக்கணும். ஸோ 16, 16ஓட square root என்னது? 4. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம 4 தான் எடுக்கணும். 4 வந்து இங்கே எழுதுங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே என்ன நம்பர் எழுதணுமோ டிவைசரில் அதே நம்பரை தான் வந்து கோஷியன்ட்டில் எழுதணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே 4 போட்டுருங்க, மேலே டிவைசரில் 4 போடுங்க, அதே கோஷியன்ட்லேயும் 4 போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே வந்து 16 வந்து எழுதுங்க. 4 4 ஆர் 16. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 17 மைனஸ் 16 1.
ஸோ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம இந்த ரெண்டு டிஜிட்டையும் வந்து சேம் டைமில் டவுன் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ நம்ம லாங் டிவிஷன் நார்மலாக லாங் டிவிஷனில் வந்து ஒரு ஒரு டிஜிட்டாக வந்து டவுன் பண்ணுவோம். இந்த ஸ்கொயர் ரூட்டில் வந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக வந்து நம்ம டவுன் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 64 வந்து டவுன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா தேர்ட் ஸ்டெப்பு கோஷியன்ட்டில் இருக்க நம்பரை வந்து 2ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நமக்கு வந்து இங்கே கோஷியன்ட்டில் 4 இருக்குது. ஸோ 4ஓட நம்ம 2வை வந்து மல்டிபிள் பண்ணணும். இப்போ 4 2s are 8. இந்த 8ஐ வந்து நம்ம இங்கே எழுதிக்கணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இங்கே வந்து பிளாங்காக இருக்குது, இங்கேயும் பிளாங்காக இருக்குது. இங்கே என்ன நம்பர் நம்ம ஃபில் பண்ணுறோமோ அதே நம்பர் தான் மேலே கோஷியன்ட்லேயும் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? 8ஓட நீங்கள் வந்து 1 வந்து போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. 81 into 1, 81 1s are 81 தான் வரும். ஓகேங்களா? ஸோ 82 into 2, இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். ஓகேங்களா? ஸோ 81 into 2 அப்படின்னு போடக்கூடாது, இது ராங் ப்ரொசீஜர். ஓகேங்களா? இதை மாதிரி தான் போடணும். இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். 82 into 2. So 2ஆல் மல்டிபிள் பண்ணுங்கள். 2 2s are 4, 2 8s are 16, 164. So நமக்கு 2 டைம்ஸ்லேயே வந்து கிடச்சிருச்சு 164. இதே வந்து 5 டைம் 6 டைம் அந்த மாதிரி வந்து இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா மல்டிபிள் பண்ணணும். அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த நம்பரோட லாஸ்ட் டிஜிட் வந்து பாருங்கள் 4 இருக்குது. 4 வந்து நமக்கு 2 2s are 4 வரும். அப்படி இல்லைன்னா 8 8s are 64 வரும். ஸோ இந்த ரெண்டு நம்பர்லேயும் வந்து 4 4 லாஸ்ட் டிஜிட் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து 1 2ஆல் மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம். 81 2s are 164 நமக்கு வந்துடுச்சு. இதே வரல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு வந்து 8ஆல் மல்டிபிள் பண்ணணும். 88 into 8ஆல் மல்டிபிள் பண்ணி பார்க்கணும் வரல அப்படின்னா. இப்போ நம்ம வந்து 2 டைம்ஸ் பண்ணும்போதே நமக்கு வந்து 164 வந்து வந்துடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இங்கே என்ன போடணும்? 2 போடணும். இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 164 வந்து போடுங்க. 164 minus 164 0. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து இந்த square root, அதாவது 1764 square root போட்டுக்கோங்க. இதோட ஆன்சர் வந்து கோஷியன்ட்டில் இருக்கிறத தான் எடுத்து எழுதணும். ஓகேங்களா? இதை எடுத்து எழுதிடக்கூடாது. கோஷியன்ட்டில் என்ன ஆன்சர் இருக்கோ அதை தான் எடுத்து எழுதணும். ஸோ 42.
11,025. So first step வந்து பேரிங் பண்ணணும், ஓகேங்களா? குரூப்பிங் பண்ணணும், அதாவது பேரிங் பண்ணணும், ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக லாஸ்ட்லேருந்து பேரிங் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ இது ரெண்டு, இது ரெண்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட் சிங்கிள் டிஜிட் வந்து தனியாக இருக்குது, ஒரு டிஜிட் மட்டும் தனியாக இருக்குது, ஓகேங்களா? இது 4 டிஜிட் கொடுத்துட்டு நம்ம அதை பேரிங் பண்ணும்பொழுது ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக வந்து வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து 5 டிஜிட் இருந்தது. ஸோ இப்போ நம்ம இதை பேரிங் பண்ணும்பொழுது நமக்கு சிங்கிள் டிஜிட்டாக இருக்குது 1, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த சம் எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு 1 இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேரிங் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து பர்ஃபெக்ட் square root வந்து போடணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டிஜிட் 1 இருக்குது. ஸோ 1 வந்து 1 1s R 1, ஓகேங்களா? ஸோ 1ஓட square root வந்து 1. ஸோ இங்கே வந்து 1 போட்டுக்கோங்க, மேலேயும் 1 போட்டுக்கோங்க. அதாவது டிவைசர்லேயும் 1 போடணும், கோஷியன்ட்லேயும் 1 வந்து போட்டுக்கணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே 1 போடுங்க. இப்போ மைனஸ் பண்ணுங்கள், 1 - 1 0, ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு டிஜிட் வந்து டவுன் பண்ணணும். ஸோ நெக்ஸ்ட்டு ரெண்டு டிஜிட் வந்து 10 இருக்குது. ஸோ 10 வந்து டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து இந்த கோஷியன்ட்டில் இருக்க 1ஓட 2 வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும், ஓகேங்களா? 1 into 2, 1 2s are 2. So அந்த 2வை வந்து இங்கே எழுதிக்கோங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்பர் வந்து நம்ம ஃபில் பண்ணணும். ஸோ இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் வரும், ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இங்கே பிளாங்காக இருக்குது. ஸோ இப்போ இங்கே வந்து நம்ம நம்பர் வந்து ஃபில் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 2 இருக்குது. இப்போ 2ஓட 1 வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா 21 into 1. So இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும், ஓகேங்களா? ஸோ 21 1s R 21 வந்து நமக்கு வரும், ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இங்கே 10 தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து 21 வந்தது அப்படின்னா ஸோ வந்து 10ஐ விட 21 வந்து பெருசு. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இங்கே வந்து நம்ம 0 வந்து சேர்க்கணும், ஓகேங்களா? ஸோ இங்கே 0 போட்டுட்டு அதே மாதிரி மேலேயும் வந்து 0 வந்து போடணும், ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 20 இருக்குது, இப்போ இங்கே 10 இருக்குது. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? 20 zeros R நமக்கு என்ன கிடைக்கும்? 0 தான் கிடைக்கும், ஓகேங்களா? 20 zeros R 0 தான் கிடைக்கும். ஸோ அப்போ இந்த 0 வந்து இங்கே போட்டுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள், 0 - 0 1. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து நீங்கள் இந்த ரெண்டு டிஜிட்டும் வந்து டவுன் பண்ணுங்கள், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இருக்க ரெண்டு டிஜிட்டும் வந்து டவுன் பண்ணுங்கள், 25. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கோஷியன்ட்டில் இருக்க நம்பரோட 2 வந்து மல்டிபிள் பண்ணணும், ஓகேங்களா? கோஷியன்ட்டில் வந்து 10 இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து 1 இருந்தது, அதோட 2 வந்து மல்டிபிள் பண்ணி இங்கே 2 போட்டுட்டோம். இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து 10 இருக்குது. 10ஓட 2 வந்து நம்ம மல்டிபிள் பண்ணணும். 10 2s are 20. So அப்போ இந்த 20யை வந்து இந்த இடத்துல போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து பிளாங்காக இருக்கும். இப்போ இங்கே மேலேயும் வந்து பிளாங்காக இருக்கும். ஸோ இப்போ நம்ம வந்து இது ரெண்டுலேயும் வந்து இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் நம்ம இங்கேயும் போடணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே பாருங்கள், 1025 லாஸ்ட் டிஜிட் வந்து 5 வந்திருக்கு. 0வோ 5வோ வந்தது அப்படின்னா நமக்கு வந்து 5 டேபிளில் வரும், டிவிசிபிள் ஆகும் அப்படின்னு நமக்கு ஆல்ரெடி தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த 20யோட நம்ம 5 வந்து போடலாம். ஓகேங்களா? 205 into 5 வந்து நம்ம பண்ணலாம், மல்டிபிள் பண்ணலாம். 5 5s are 25, remaining 2, 5 zeros are 0, இந்த 2 வந்து அப்படியே போட்டுக்கோங்க. 5 2s are 10. So 125 வந்து எத்தனை டைம்ஸ் வருது? 5 டைம்ஸ் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ இங்கே வந்து 5 வந்து எழுதிக்கோங்க, மேலேயும் 5 வந்து எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து 1025 வந்து போடுங்க. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 1025 minus 1025 0. 11,025 வந்து square root போட்டுக்கோங்க. ஸோ இதோட ஆன்சர் வந்து 105. நம்ம 4,18,609. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து நம்ம பேரிங் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக லாஸ்ட்லேருந்து பேரிங் பண்ணணும். ஸோ இப்போ நமக்கு வந்து ஈவனாக இருக்குது, எல்லாமே ரெண்டு ரெண்டு பேராகவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து நம்ம பர்ஃபெக்ட் square root வந்து எடுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து 41 இருக்குது. 41க்கு வந்து நமக்கு square root வந்து கிடையாது. ஓகேங்களா? 41க்கு வந்து ஈக்குவலாக எடுக்கணும். அப்படி இல்லைன்னா 41க்கு வந்து லெஸ் தென்னாக எடுக்கணும். ஓகேங்களா? 7 7s are பண்ணிங்கன்னா 49 வரும். ஸோ 41ஐ விட 49 வந்து அதிகமாக இருக்குது. ஸோ 41க்கு ஈக்குவலாக இருக்கணும், அப்படி இல்லைன்னா லெஸ் தென்னாக இருக்கணும். ஸோ லெஸ் தென்னும் போது நமக்கு 6 6 are 36. So அப்போ இங்கே வந்து 6 போட்டுக்கோங்க. டிவைசரில் அதே நம்பரை கோஷியன்ட்டையும் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 36 வந்து போட்டுக்கோங்க. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 1ல் 6 வந்து போகாது. ஸோ அப்போ வந்து பாரோ பண்ணணும். 11, 11 minus 6 வந்து 5, 3 minus 3 0 வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து இந்த ரெண்டு டிஜிட்டையும் வந்து டவுன் பண்ணுங்கள். 86. நெக்ஸ்ட் ஸ்டெப்பு வந்து மேலே கோஷியன்ட்டில் இருக்க நம்பரோட 2வை வந்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? 6 into 2, 6 2s are 12. So இங்கே 12 வந்து எழுதிக்கோங்க. இப்போ இங்கே வந்து பிளாங்காக இருக்கும். இப்போ இங்கே என்ன நம்பர் நம்ம வந்து எழுதுகிறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் எழுதணும். ஓகேங்களா? இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 6 இருக்குது. ஸோ நமக்கு 6 வந்து எந்தெந்த நம்பரில் வரும்? 6 6 ஆர் பண்ணோன்னா 36 வரும். இல்லைன்னா 4 4s are பண்ணோன்னா 16 வந்து வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ரெண்டு நம்பர்லேயும் நம்ம பண்ணி பார்க்கலாம். இப்போ 12ஓட 4 வந்து நம்ம போடலாம். இப்போ 12ஓட 4 போட்டிங்க அப்படின்னா 4 4s are 16, remaining 1, 4 2s are 8, 8 plus 1 9, 4 1s are 4. So 496 வந்து வருது. ஸோ இப்போ வந்து நம்ம 5 டைம்ஸ் வந்து போட்டு பார்க்கலாம். 5 5s are 25, remaining 2, 5 2s are 10, 10 plus 2 12, remaining 1, 5 1s are 5, 5 plus 1 6, 625 வந்து வருது. ஓகேங்களா? 568க்கு வந்து லெஸ் தென் நம்பர் தான் எடுக்கணும். ஈக்குவல் நம்பர் இல்லை அப்படின்னா அதுக்கு லெஸ் தென் நம்பர் தான் எடுக்கணும். ஸோ இப்போ நம்ம வந்து 5 டைம்ஸ் போட்டாலே நமக்கு 625 வந்தது. இப்போ 6 டைம்ஸ் நம்ம போடும்போது இதை விட ஜாஸ்தியாக தான் வரும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், 4 டைம்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா 586க்கு லெஸ் தென் நம்பர் வந்து 496 தான். 5 டைம்ஸ் எடுத்தோன்னா 625 வரும். 6 டைம்ஸ் நம்ம போட்டோம்னா அதை விட ஜாஸ்தியாக வரும். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், 4 டைம்ஸ் வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அப்போ இங்கே வந்து 4 போடுங்க. அதே மாதிரி கோஷியன்ட்லேயும் 4 வந்து போடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 496 வந்து எழுதுங்க. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 6 minus 6 0, 8 minus 9 வந்து போகாது. ஸோ பாரோ பண்ணோம் 18, 18 minus 9 9, 4 minus 4 0. So இப்போ இங்கே 90 இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து இந்த ரெண்டு டிஜிட்டையும் அப்படியே டவுன் பண்ணுங்கள். 0 9. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து மேலே கோஷியன்ட்டில் இருக்க இந்த 64ஓட நம்ம 2 வந்து மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? 64 into 2, 2 4s are 8, 2 6 are 12, 128. So இந்த 128ஐ இங்கே எழுதிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இங்கே பிளாங்காக இருக்கும், இது வந்து நம்ம ஃபில் பண்ணணும். இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். ஓகேங்களா? 128. ஸோ இப்போ இதோட லாஸ்ட் டிஜிட் பாருங்கள், 9 இருக்குது. ஸோ நமக்கு எது எதில் 9 வந்து வரும்? 7 7s are 49 வரும். இல்லைன்னா 3 3s are 9 வந்து நமக்கு வரும். இது ரெண்டு நம்பர்லேயும் வந்து 9ல் வந்து நமக்கு லாஸ்ட்டில் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம ஒன்று 3ஆல் மல்டிபிள் பண்ணணும், இல்லைன்னா 7ஆல் மல்டிபிள் பண்ணி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம 3ஆல் இந்த நம்பரை மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? 1283 into 3. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம 3ஆல் மல்டிபிள் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் தான் இங்கேயும் போடணும். ஓகேங்களா? So 3 3s are 9, 8 3s are 24, remaining 2, 2 3s are 6, 6 plus 2 8, 3 1s are 3.
ஸோ நமக்கு 3849 கம்மியாக வருது. ஸோ இங்கே வந்து 9009 வந்து வந்திருக்கு. ஸோ நம்ம 3 டைம்ஸ் பண்ணோன்னா 3849 ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ நம்ம 7 டைம்ஸ் வந்து பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? 7 7s are 49, remaining 4. 7 8s are 56, 56 plus 4 60, remaining 6. 7 2s are 14, 14 plus 6 20, 0, remaining 2. 7 1s are 7, 7 plus 2 9. So 9009. 7 times வந்து நம்ம 1287 பண்ணும்பொழுது 1287 7ஆல் மல்டிபிள் பண்ணும்பொழுது நமக்கு 9009 வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ 7 டைம்ஸ் பண்ணும்பொழுது நமக்கு 9009 வந்து கிடைக்குது. ஸோ இங்கேயும் 7 டிவைசர்லேயும் 7 போட்டுக்கோங்க, கோஷியன்ட்லேயும் 7 போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இங்கே வந்து 9009 வந்து எழுதுங்க. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 9000 மைனஸ் 9000 0. ஓகேங்களா? ஸோ 4,18,609 வந்து ரூட்டில் எழுதிக்கோங்க. இப்போ இதோட ஆன்சர் வந்து 647. ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.